இது அரசியல் பட்டிமன்றம். இலவசம் கொடுத்தால் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ஒருத்தரும், விலைவாசி ஏறாவிட்டால் ஓட்டு போடுவேன்னு ஒருத்தரும், அதை பற்றி பேசுவதற்காக நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கும் வணக்கம். வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா. இப்போ இந்த இரண்டு சாராரும் சொல்வது ஏற்கத்தக்கதா, தேவையானதா, அதற்கான தெளிவான சிந்தனை இருக்கிறதா என்ற பல கோணங்களில் பார்க்கும்போது முதல்ல நம்ம இலவசம் கொடுத்தால் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்கிறவர்கிட்ட நம்ம கேட்போம். நீங்கள் சொல்லுங்கள், இலவசம் கொடுத்தால் வாக்களிப்பேன்னு சொல்கிறீங்க, எந்த வகையில் நீங்கள் இலவசத்தை ஆதரிக்கிறீங்க, எந்த வகையில் நீங்கள் இலவசத்தை வேணும்னு கேட்குறீங்க? உங்கள் சைடில் இருக்கிற அந்த விஷயத்தை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். சொல்கிறேங்க ஐயா. நம்முடைய ஆட்சியாளர்கள் ஐந்தாண்டு காலத்தில் என்னெல்லாம் செய்தார்கள், என்னெல்லாம் இங்கே சலுகை கிடைக்கிறது அப்படின்னு பல கோணங்களை நம்ம பார்க்கும்போது சாலைகள் போடுறாங்க, தொழில்துறை வளர்க்குறாங்க, இதெல்லாம் வந்து மாநிலம் தழுவிய மாநில மேம்பாட்டுக்காக செய்கிறாங்க. அது செய்கிறாங்களா செய்யலையான்னு கூட தனி மனிதனாக நமக்கு தெரியாது. இந்த ஐந்தாண்டு காலத்தில் அவங்க என்ன செஞ்சாங்க என்ன செய்யலை அப்படின்னு யோசிக்கிறத விட இது ஒன்றாவது இலவசமாக கொடுக்கட்டுமே அப்படின்றது தான் எங்களுக்கு மேலோங்கி இருக்குது. நீங்கள் நேரடியாக எங்களுக்கு செய்யக்கூடியதை இலவசமாகவே கொடுத்துருங்க. நீங்கள் அந்த சலுகை இந்த சலுகை அப்படிலாம் கொடுக்குறீங்களா இல்லையா, அதில் வந்து ஏதாவது தப்பு நடக்குதா, எங்களுக்கு வந்து சேருதா அப்படின்னு எதுவுமே தெரியாதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இலவசத்தை கொடுத்தால் வாங்கி கொண்டு வாக்களிப்போம் அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். இலவசம் தேவை அப்படின்னு கூட நான் சொல்கிறேன், இலவசம் எங்களுக்கு தேவை. ஏன்னா என்ன இந்த நாட்டில் செய்கிறாங்க, யாருக்கு போய் அது சேருது அப்படின்னு தெரியலையே. அப்படின்னும் போது நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், சரி கண்ணுக்கு தெரிஞ்சு இதை கொடுக்கட்டுமே வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக இலவசத்தை நான் ஆதரிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, விலைவாசி ஏற்றாமல் இருந்தால் வாக்களிப்பேன்னு அவர் சொல்கிறாரு. அது அவர் செய்கிற தரப்பில் இருக்கலாம். விலைவாசி எந்த ஆட்சியில் ஏறாமல் இருந்திருக்கு, எல்லா ஆட்சியிலுமே ஏறும். நீங்கள் சொல்றீங்க ஏறாமல் இருந்தால், அப்போ அவங்க சொல்லக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக விலைவாசி ஏற்றி தான் ஆகணும் அப்படின்னு ஒன்று சொல்லும் போது அதை ஏற்றாமல் செய்ய முடியாத, அதாவது சாத்தியமில்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் சொல்கிறது சாத்தியப்படுகின்ற ஒரு விஷயம். நடுவர் அவர்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள். இலவசம் என்பது சாத்தியம், கொடுக்க முடியும். விலைவாசி என்பது அது மாதிரி நிலையாக ஒரு விலைவாசி வச்சுக்கவே முடியாது. ஸோ அதை வந்து ஆதரிப்பதும் அதுக்கு வாக்களிப்புன்றதும் வந்து நடக்க முடியாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ எங்களுக்கு தேவை இலவசம், இலவசத்தை கொடுங்கள், இலவசத்தை கொடுத்தால் நான் வாக்களிப்பேன்றதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேரடியாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகை தான் இலவசம். அதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். அருமையாக அவர் சைடில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னார். தெளிவான கருத்து, தேவையான கருத்து, அவருக்கு தெரிந்த கருத்தை மிக அழகாக எடுத்து சொன்னார். அவர் கேட்குறது என்ன, இலவசம் என்பது நேரடியாக எங்களுக்கு கொடுக்கப்படுவது. அப்படி கொடுத்துருங்க, மீதி செய்கிறீங்களோ செய்யலையோ அதெல்லாம் தெரியாது. செஞ்சாலும் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதில்ல. எதெல்லாம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டது, எதிலெல்லாம் தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறதா, விவசாயத்தில் முன்னேறி இருக்கிறதா, நெசவாளி வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறதா, இப்படிலாம் எங்களுக்கு தெரியாது. அப்போ எங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் ஆட்சியாளர்கள் சொல்லலாம், நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு நேரடியாக வந்து ஒரு இலவசத்தை கொடுத்துட்டிங்கன்னா அதை நாங்கள் வந்து அந்த பலனை அடைந்து விடுவோம்னு ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்லியிருக்கார். உங்கள் சைடில் அவர் சொல்கிறது என்னென்னா, விலைவாசி ஏற்றம் என்பது இல்லாமல் இருக்காது, அதுக்கு சாத்தியக்கூறே இல்லை. உலகத்தில் எந்த நாட்டிற்கு போனாலும் விலைவாசி உயர்வுன்றது ஏறி தான் ஆகும். அது ஆண்டுக்கு ஆண்டு சில பல காரணங்களுக்காக ஏறும்ன்றதை தெளிவாக அவர் சொன்னார். அப்படி சொல்லியிருக்கும் போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இலவசம் அவங்க வாதிட்டாலும் இல்லை இல்லை விலைவாசி ஏற்றலைன்னா நான் வாக்களிப்பேன் அப்படி. உங்களுடைய கருத்தை மேலோங்கி என்ன சொல்ல போகிறீங்க, அவர் கருத்தை என்ன மறுக்கிறீங்களோ நீங்கள் சொல்லலாம். சொல்கிறேங்க ஐயா, இயலாதவருக்கு இலவசம் என்பது தான் சரியான ஒரு பொருத்தமான விஷயம். எல்லோருக்கும் இலவசம் என்பது தேவையில்லாத ஒன்று. அதாவது ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாடு பார்க்காமல் எல்லோருக்கும் இலவசம் என்பது நாட்டை ஒரு பிற்போக்குத்தனமான அல்லது நாட்டினுடைய பொருளாதாரம் உடைய அடிப்படை பிரச்சனையாக உருவாகும்ன்றது என்னுடைய கருத்து. இப்போ இவர் சொல்கிற மாதிரி இலவசம் வேண்டும் அப்படின்னா இயலாதவருக்கு கொடுத்தா கூட ஒரு நியாயம் இருக்குது. எல்லோருக்கும் வேண்டும்ன்றது எப்படி ஏற்க முடியாத ஒன்று. அதாவது இலவசம் என்பது நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்கன்ற கேள்விக்கு பதில் இருக்கா? இலவசம் எதிர்பார்ப்பது எதனால்? உங்கள் வாழ்க்கை மேம்படலை அப்படின்றது நீங்களே வெட்ட வெளிச்சமாக சொல்ல, நாங்கள் மேம்படலை, அல்லது எனக்கு எனக்கு வந்து உழைத்து வாங்குகின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லைன்றது தான் அவங்க நிலைநிறுத்துகிறாங்க. அப்போ இவங்களுடைய கோட்பாடில் எல்லாரும் போனாங்கன்னா தொழில் செய்ய முடியாது, அதாவது தொழில் வேலைக்கு போக மாட்டாங்க, சம்பாதிக்க மாட்டாங்க, குடும்பத்தின் மீது ஒரு அக்கறை இருக்காது, கொள்கை பிடிப்பு இருக்காது, அதாவது குடும்பத்தினுடைய மேம்பாட்டில் ஒரு கிரிப் இருக்காது. இப்படி பல்வேறு சிக்கல் வந்து உருவாக்கக்கூடியது தான் இலவசம். அதை அவர் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. இந்த இலவசம் என்பதை கொடுத்து தான் வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் இவர்களைப் போல உள்ளவர்கள் அந்த இலவசத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையோடு அவங்க தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுறாங்க. அது அவங்க சைடில். விலைவாசி உயரக்கூடாது அப்படி என்றால் நான் சொல்கிறது பொருளாதாரத்தை எங்களுடைய வாழ்வில் பொருளாதாரத்தை உயர்த்துங்கள் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கையாக. எனக்கு இலவசம் வேண்டாம். இலவசம் என்பது கையால் ஆகாதவர்கள் செய்கின்ற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அப்போது நாங்கள் கேட்குறது விலைவாசி ஏற்றாதீங்க, ஏன்னா எங்களுக்கு வாங்குகின்ற திறனை நாங்கள் வளர்ப்பதற்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகும். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே அரசு ஊழியர் கிடையாது.
அகவிலைப்படி ஏற்றுவதற்கு அல்லது வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் அந்த போனஸ் கொடுப்பது என்பது எல்லாராருக்கும் சாத்தியம் இல்லை. தனியார் துறையில் பணிபுரிகிறேன், எனக்கு சம்பளம் வந்து வருஷ வருஷம் ஏற்றுவாங்களான்னு தெரியாது. அப்படி ஏற்றினாலும் பெரிய அளவில் தொகை ஏற்ற மாட்டாங்க. அப்போ வாங்குகின்ற ஒரு சக்தி எனக்கு இல்லாத பொழுது அரசு ஊழியருக்கு சம்பளம் வேணால் ஏற்றிருக்கலாம், அதனால் வந்து விலைவாசி உயர்த்தலாம். இப்போ நாங்கள் பாதிக்கப்படுறோமே, அதனால் எனக்கு தெரிஞ்சு அத்தியாவசிய பொருட்கள், மிக முக்கியமாக லக்ஸரி பொருள் கூட நான் வேண்டான்றேன். லக்ஸரி கூட கொடுக்கலனா பரவாயில்ல, காரு, மிகப்பெரிய லக்ஸரி டிவி, அது போல் விஷயங்களுக்கு கூட நீங்கள் உய விலைவாசி உயர்வை பற்றி ஒரு பிரச்சனை இல்லை. அதாவது அத்தியாவசிய தேவை அரிசி, பருப்பு, எண்ணெய், பால், உணவுப் பொருள்கள், அதே போல் குழந்தைக்கு பயன்படுத்துகின்ற பொருள்கள், இப்படி ஆக்கப்பூர்வமாக தேவையான பொருள்கள் விலைவாசி உயரக்கூடாதுன்றது தான் எங்கள் கோரிக்கை. அப்படி அப்படி உயரவில்லை என்றால் நாங்கள் வாக்களிக்க தயார். நீங்கள் சொல்கிறீங்க எந்த ஆட்சியில் உயரலன்னு, எல்லா ஆட்சியில் உயர்ந்தா எங்களுடைய கருத்து அதுதான், உயர்த்தக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். எந்த ஆட்சியில் உயர்த்தாமல் இருக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அப்படி உயர்த்தக்கூடாது. அதுதான் எங்கள் சைட்லேருந்து நான் சொல்கிறது என்ன, எங்களால் வந்து வாங்குவதற்கான ஒரு பணபலம் இல்லை, அப்போ வந்து உயர்த்தாதீங்க அப்படின்னு நாங்கள் வைக்கிறோம். இதை வந்து அவங்க பரிசீலனை செஞ்சு விலைவாசி உயர்வை நிச்சயமாக வந்து ஏற்றக்கூடாது, அதுவும் அத்தியாவசியத்தை ஏற்றவே கூடாதுன்றதான் ஒரு ஒரு குடும்ப தலைவருக்கும் தெரியும், ஒரு குடும்பம் நடத்துகின்ற நபர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அவர்கள் சொல்வது போல் ஒரு முறை கிடைப்பது இலவசம், நாங்கள் ஒவ்வொரு முறையும் கேட்பது விலைவாசி உயர்வு வேண்டாம், விலைவாசி உயர்வு எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிறது, அதனால் விலைவாசி ஏற்றாதீங்க. அதுவும் நான் சொல்கிறது லக்ஸரிக்கு கிடையாது, திருப்பி சொல்கிறேன், லக்ஸரிக்கு கிடையாது. நீங்கள் விலை ஏற்றின்னு போங்க. ஒவ்வொரு மனுஷன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறான், கரண்ட் யூஸ் பண்ணுறான், பால் யூஸ் பண்ணுறான், அரிசி பருப்பு யூஸ் பண்ணுறான். ஸோ இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவை. இதுக்கு விலை ஏற்றுனீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது, எங்களுடைய வருமானமே அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்றதான் எங்கள் நிலைப்பாடு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், விலைவாசி ஏற்றினா நான் நிச்சயமாக ஓட்டு போடுவேன். என்ன மாதிரி இருக்கக்கூடிய பலர் சிந்தனை அப்படி தான். நாங்கள் ஓட்டு போடணுன்னா விலைவாசி ஏற்றாதீங்க, நீங்கள் சலுகை கொடுப்பதை கூட இரண்டாம் பட்சமாக வைத்துக் கொள்ளுங்கள், விலைவாசி ஏற்றாதீர்கள்ன்றதை நான் ஆணித்தனமாக அழுத்த திருத்தமாக சொல்கிறேன். இதுதான் என் சைட்லேருந்து நான் சொல்கிறதுங்க ஐயா. இப்போது நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஒரு நியாயமான கருத்தாக தான் நான் பார்க்குறேன். அதாவது ஒரு முறை கொடுப்பது உங்களுக்கு இலவசம், இது முழுமையாக கொடுப்பது விலைவாசி உயர்வை குறைப்பது அப்படின்றது, அல்லது ஏற்றாமல் இருப்பது, அவருடைய வாதம் அதுதான். ஒரு முறை இலவசத்தை வாங்கிவிட்டு ஓட்டு போ நினைக்கும் நீங்கள் விலைவாசி ஏற்றவில்லை என்றால் எல்லா மக்களுக்கும் சென்றடையும், அது எல்லா மக்களுக்கும் பயன் தரும் அப்படின்றது இருந்தார். நீங்கள் சொல்கிறது எல்லா மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய இலவசம், ஆனால் அதனால் பாதிப்பு வரும்ன்றதை தெளிவாக சொல்கிறார். நீங்கள் இலவசம் கொடுக்க சொல்கிறீங்கன்னா எல்லா மக்களுக்கும் கொடுங்க அப்படின்றாரு. அப்படி சொல்லப்போனால் எல்லாருக்கும் கொடுத்து விட்டால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சிந்தனையும் நமக்கு வேணும். அதே நேரத்தில் இவர் சொல்கிற மாதிரி ரேட்டு ஏற்றலைன்னா நாடு என்னவாகும்? ஏன்னா இந்த இலவசம் ஒரு தடவை கொடுத்துட்டா கூட ஒரு ஒரு செலவோடு போயிடும். ஆனால் இவர் சொல்கிற மாதிரி ஏற்றாமல் இருந்தால் நாடு என்னவாகும்? ஏன்னா வருமானம் வந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படின்னா ரேட்டு ஏற்றினா மட்டும்தான் அது பெருக்க முடியும். அப்படி பெருக்கினால்தான் பல நலத்திட்டங்களோ அல்லது ஆக்கப்பூர்வமான விஷயங்களோ நடத்த முடியும். அது வந்து ஒவ்வொரு நாட்களும் செய்யக்கூடிய பொருள் தான் அரிசி, பருப்பு, அதெல்லாம் சொன்னார் இவர், அத்தியாவசிய தேவை. அது விலையெல்லாம் ஏற்றாமல் எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்தால் ஸ்தம்பித்து போகும் இல்லையா? ஸோ அந்த வகையிலையும் இவர் சொல்லுவது நியாயமான ஒரு விஷயமா நமக்கு படலை. இப்போ இவர் சொன்னது ஒரு தடவை ஏற்றினால் நியாயம் அப்படின்னும் எடுத்துக்க முடியாது, இவர் சொல்கிறது பாதிக்கப்படும் அப்படின்னும் எடுத்துக்க முடியாது. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு தனி மனிதனாக, அதாவது மக்களினுடைய பிரதிநிதியாக பார்க்கும்போது ரெண்டு பேர் வாதமே நம்ம ஏற்கத்தக்கதாக தான் இருக்குது. இவர் சொல்கிறார், எப்போ நான் அஞ்சு வருஷம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னே தெரியல, எனக்கு இலவசம் கொடுங்கப்பா, அது ஒன்றாவது உருப்படியாக இருக்கட்டும்னு இவங்க சொல்கிறது. இவர் சொல்கிறது ரைட்டு, நீங்கள் அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணுறீங்களோ பண்ணலையோ விலையை மட்டும் ஏற்றாதீங்கப்பா, நாங்கள் பாட்டு எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துருவோம் அப்படின்ற நல்ல கருத்தை தான் இவர் வச்சுருக்காரு. சார் ரெண்டு பேரும் சொன்ன கருத்துக்கள் நியாயம். ஆனால் இந்த நாட்டிலே இது ரெண்டும் சாத்தியப்படுமா? இந்த நாட்டிற்கு இது தேவையா? இது சரியான வழிதானா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இலவசத்தை கொடுத்து சோம்பேறியாக்குவதும் அல்லது இலவசத்தை கொடுத்து பழகுவதும் தவறு. விலையேற்றம் இல்லாமல் அப்படியே கொண்டு போனால் நாளைய பிறகு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்னவாக மாறும்? மற்ற நாடுகளோடு மற்ற மாநிலங்களோடு நாம் போட்டியிட முடியாத அளவுக்கு பின்தங்கி விடுவோம் என்பதும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். அதனால் இந்த இரு விஷயங்களும் கூட மிக சிக்கலாக மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும். அதனால் வாக்களிக்க நினைக்கும் நீங்கள் அனைவருமே நல்ல தேர்தல் அறிக்கை இருக்கிறதா, அந்த அறிக்கையில் இந்த மாநிலம் முன்னேறுகிறதா, தனி மனித வாழ்வாதாரம் முன்னேறுகிறதா, படித்தவருக்கு வேலை கிடைக்கிறதா, விவசாயம் வளர வைக்கிறதா, அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்க பார்த்து வாக்களிக்க வேண்டுமே தவிர ஒரு இலவசத்தையோ அல்லது விலைவாசி ஏற்றத்தையோ மனதில் கொண்டு மட்டும் வாக்களித்தால் நிச்சயமாக அது சரியான தேர்வாக இருக்காது, சரியான சிந்தனையாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்கும். குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி மாநிலங்கள் பல பிரச்சனைகளை உள்ளாகப்படும் அப்படின்றீங்க. இதனால் வரைக்கும் கடனே வாங்கலையா? நம்ம மேலே கடன் இல்லையா? அதெல்லாம் வாங்கி என்ன பண்ணாங்கன்னே தெரியாது இல்லையா? அப்போ அப்படி பண்ணி இந்த மாநிலம் ஒன்றும் முதன்மையாக வரல இல்லையா? அப்படின்னும் போது நீங்கள் இதுக்கு இது ஏற்றாமல் இருந்தால் தான் பின்தங்கி போகும்னா அப்போ இத்தனை லட்சம் கோடி கடன் இருக்குன்ற அது யார் வாங்கினா?
அப்படி வாங்கி கூட எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைச்ச மாதிரி தெரியலையே, அதாவது விலைவாசி உயர்வு இல்லாத மாதிரி தெரியலையே. அதையும் நான் இங்கே யோசித்து பார்க்கணும் இல்லை. சரி, நீங்கள் சொல்கிறது சரிங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று யோசிக்குமான்றீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க, பல்லாயிரம் கோடி கடன் இருக்குது இல்லையா ஆல்ரெடின்றீங்க. அதை இன்னும் பலாயிரம் கோடி கடனாக மாறக்கூடாதான். உங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருந்து நீங்கள் சொல்கிறீங்களோ, ஏங்க ஏற்கனவே இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றத நீங்கள் யதார்த்தமாக பேசாமல் கடன் இருக்காதோடு இருந்துட்டு போகணும்னு சொல்கிறீங்க. அது தப்பு. கடன் இருப்பது எப்படி இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வந்து வழி இருக்கோ, அப்போ இதை விட பலாயிரம் கோடி கடனாக மாறுமே, அப்போ நமக்கு எதுவுமே கிடைக்காதே. என்றைக்காவது கொஞ்சம் தான் ஏற்றுறாங்க. நீங்கள் சொல்கிறது படி நாளைக்கு பொருளே கிடைக்காது. ஏன்னா மாநிலங்களில் இருக்கக்கூடிய கஜானா காலி ஆகி போச்சுன்னா கடன் கூட யாரும் தரமாட்டாங்களே. அதுக்கப்புறம் விலைவாசியே ஏற்றாம இருந்தால் கடன் அதிகமாக ஆக ஆக நமக்கு எந்த பொருளுமே உற்பத்தி செய்து மற்ற இடத்துக்கு கொடுக்க வேண்டி வரும். ஸோ உள்ளே இருக்கிற மாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு எதுவும் பயன்படாமல் போய்டும்ன்றது தான் நான் சொல்ல வர்றது. அதே நேரத்தில் யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு பெருசாக யோசித்து பாருங்கள். இலவசமோ அல்லது சலுகையோ என்பதை விட மனிதனுடைய, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும், மாநிலங்கள் மேம்பட வேண்டும், அதற்கான ஆக்கப்பூர்வமான தொலைநோக்கு பார்வையோடு செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம முதன்மையாக பார்க்கணுமே தவிர, இதுபோல் தேர்தல் அறிக்கிற கவர்ச்சிகரமான திட்டங்களை பார்த்து வாக்களிப்பது என்பது என்னை பொறுத்தவரை சரியான தவறு செய்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். இன்று இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் ஓட்டின் அடிப்படையில் அறிக்கை தயார் செய்யாமல் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நினைத்து, மாநிலங்களுடைய மேம்பாடை நினைத்து தேர்தல் வாக்குறுதியை தயார் செய்தால் நிச்சயமாக நாடு வளம் பெறும், நலம் பெறும் என்று கூறி இங்கு வா வந்து பேசிய இருவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நல்லபடியாக சிந்தித்து நீங்கள் வாக்களியுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். இலவசமோ ஏமாற்று வேலையோ அல்லது கவர்ச்சிகர திட்டமோ பார்த்து ஏமாற வேண்டாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.